Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சுவாசி இயற்கை மருத்துவமனையில இருந்து டாக்டர் அக்ஷயன் நம்ம கூட இணைந்திருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில டயபெட்டிக் ஃபுட் அல்சர்னால என்ன மாதிரியான பாதிப்புகள் வருது, இந்த பாத எரிச்சலை எப்படி நம்ம இயற்கை முறையில குணப்படுத்த முடியும், குறிப்பிட்டு நூத்தி இருபது நாள்ல இதுக்கு எப்படி நிரந்தர தீர்வுகள் கொடுக்க முடியும் அப்படின்றத பத்தி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
சிறப்பா இருக்கும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ரொம்ப கேப்க்கு அப்புறம் மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
தொடர்ந்து எல்லா சேனல்லையும் வந்து health tips நிறைய பேருக்கு பயனுள்ள தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து சர்க்கரை நோய் பத்தி நம்ம பேச போறோம். ஸோ சர்க்கரை நோயில உடம்புல பல உறுப்புகள் பாதிக்கிறதா தொடர்ந்து நிறைய பேர் வந்து பேசுறாங்க. அதுல குறிப்பா நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள் பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைக்கு நம்மளுடைய கிளினிக்ல குறிப்பிட்டு நீங்க வந்து அதை டயபெட்டிக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் நிறைய கொடுக்கறதாவும் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த நரம்பியலுக்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் இருக்கு அண்ட் குறிப்பிட்டு சொல்லணும்னா நீங்க முன்னாடியே சொன்னீங்க நூத்தி இருபது நாள்ல இதற்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சோ இதை கேட்கறதுக்கு நாங்க ஆர்வலா இருக்கோம். இதற்குரிய சிகிச்சை முறைகள் என்னெல்லாம் கொடுக்குறீங்க சார்?
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, டயபெடிக்கு மட்டுமே வந்து ஸ்பெஷலாக வந்து சிகிச்சை மையங்களை வந்து நம்ம வந்து துவங்கியிருக்கிறோம். நம்முடைய சுவாசி இயற்கை மருத்துவமனை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒன்லி ஃபார் டயபெடிக் ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸில் ரிவர்ஸ் டயபெட்டிஸ் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் வந்து பண்ணுறோம். அதில் நீங்கள் சொன்ன மாதிரி டயபெட்டிக்கில் இன்னைக்கு உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னாலே என்ன ஆயிடுது அப்படின்னம்னா, அதுக்கப்புறம் வந்து கிளை நோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வந்து diabetic retinopathy, diabetic neuropathy, diabetic நெஃப்ரோபதின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜில் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக்கு இதெல்லாம் இடையில உள்ளே வந்துடுது. இப்போ என்னமோ எல்லா மக்களும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சுகரெல்லாம் எனக்கு கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டேன், அதுக்கெல்லாம் நான் கரெக்டாக மருந்து எடுக்கிறேன், இந்த ப்ராப்ளம் வந்தது தனி அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு இதனுடைய ரூட்டு மூலம் எங்கே இருக்குன்னா அங்கே தான் ஆரம்பிச்சது. அப்போ சர்க்கரை நோயை ஆரம்ப கட்டத்திலேயே வந்து அதை கட்டுப்படுத்துறதுக்கான வழிமுறைகள் மக்களுக்கு தெரியாதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நிறைய பக்க விளைவுகளாக இன்னைக்கு வந்து கிளை உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து இதில் இருக்குது. அதில் குறிப்பாக நரம்பு மண்டலம் இன்னைக்கு வந்து அதிகப்படியான பேருக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு. அது வந்து கால் பாதம் வந்து மரத்து போயிருச்சு, கால் பாதத்தில் மட்டும் எரிச்சல் இருக்குது, கால் பாதத்தில் வந்து உணர்வே இல்லை அப்படின்ற நிலைகள்ல இன்னைக்கு நிறைய பேர் வந்து மாறிட்டாங்க. பாதத்தை பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பாதத்துக்கு வந்து ஒரு செப்பல் வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செப்பலும் வாங்கி போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுல கடைசியில அப்படி இருந்தாலும் காலில் கடைசியில வந்து புண்ணு வந்து கட்டை விரலையே கட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இதற்கெல்லாம் காரணம் நம்மளுடைய நரம்பு மண்டலத்தினுடைய பாதிப்பு தான்.
நரம்பு மண்டலம் டயபெட்டிக்னால எதுக்கு நரம்பு மண்டலம் பாதிப்படையுது அப்படின்னா அதுக்கும் அதனுடைய ரூட் காசஸ், குறிப்பாக கல்லீரல். கல்லீரல் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அப்ப அந்த தலைவர் பாதிக்கப்படும் பொழுதுதான் அவருடைய டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீக்னஸ் ஆகுது, அவ்வளவுதான். இப்போ நரம்பு மண்டலம் மூலமா சிக்னல் வருது, ஆனா ஸ்லோவா வருது, சரிங்களா? அது மாதிரிதான். இப்ப இதற்கு நாம வந்து என்ன மாதிரியான சிகிச்சை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கால் பாதத்திலேயே செய்யக்கூடிய பாதகூசா அப்படின்னு சொல்லக்கூடிய பாத நரம்பியல் சிகிச்சை மருத்துவம் நம்ம அதுல வந்து சிகிச்சை கொடுக்குறாங்க. அதாவது இதுல எப்படி இந்த நரம்பு பிரச்சனை சரியாகும் அப்படின்னம்னா, நம்மளுடைய முன்னோர்களின் கூற்றுப்படி, அதாவது நம்மளுடைய சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுடைய நரம்புகளும் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளும் நம்மளுடைய கால் பாதத்தில் தான் வந்து முடிவடையுது அப்படின்னு இருக்கிறாங்க. இப்போ உடம்புல வேற எங்கெங்கெல்லாம் அழுத்துனா உடம்புக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிமுலேட் ஆகும், அந்த ஆர்கன்லாம் வந்து ஸ்டிமுலேட் ஆகும், ரெடி ஆகும். நம்மளை அறியாமலே அந்த அழுத்தங்கள்லாம் கூட நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். இப்போ நமக்கு வர்ம சிகிச்சை இருக்குது இல்லையா, வர்ம சிகிச்சையில உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூத்தி எட்டு வர்ம புள்ளிகள் இருக்குது அப்படின்றோம். ஆனா கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கான வர்ம புள்ளிகள் இருக்குது. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு புள்ளிகளை வந்து நம்மளுடைய சித்தர்கள்ல வரைமுறை கொடுத்துக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அதை சுருக்கி தான் நூத்தி எட்டா கொடுத்துக்கிறாங்க. இந்த வர்ம புள்ளிகளை கூட ஒரு நபர் தெரியாமலே கூட சில சமயங்கள்ல வந்து இயக்குவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம்னா, தலைவலி வருது, தலைவலி வந்த உடனே அந்த பெர்சன் வந்து பிடிக்கக்கூடிய புள்ளி வந்து பாத்தீங்கன்னா, அப்பா ஒரே தலைவலிங்க, ஒரே தலைவலிங்க, இங்க பிடிக்கிறாங்கல்ல, இது கூட ஆக்சுவலி வர்ம புள்ளி தான். அப்ப உடலுக்கு தெரியும் இந்த வர்ம புள்ளி எங்க இருக்குது, அது எந்த பிரச்சனைக்கு எப்ப அதை வந்து இயக்கணும்னு தெரியும். அது ஆட்டோமேட்டிக்கா உடலின் மொழி மூலமாக இயக்கப்படும். இப்ப இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க சுவிட்ச் இருக்கு, இதுக்கு ஒரு நரம்பு கனெக்ஷன் இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுமா? இல்ல எம்ஆர்ஐ ரிப்போர்ட்ல பார்த்தா தெரியுமானா தெரியாது. அது மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுடைய நரம்புகளும் கால் பாதத்துல வந்து முடிவடையுது. இது நமக்கு எம்ஆர்ஐ ரிப்போர்ட்லாம் தெரியாது, இது நம்மளுடைய சித்தர்கள் சொன்ன ஒரு விஷயம். அந்த இடத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சில நாட்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த நாட்ஸ் வந்து நாங்க கண்கூடா கண்ணில் பார்க்கப்படும் பொழுதே தெரிஞ்சிடும். நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தெரபிஸ்ட் இருக்கிறாங்க, அவங்களாம் வந்து தடவி பார்க்கப்படும் பொழுது அந்த நாட்டோட தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கு, இது வந்து இப்பதான் அக்யூட்டா இப்பதான் வந்திருக்கா சமீபமா, அல்லது இது வந்து ரொம்ப வருஷமா இருக்குதா, கிரானிக்கா இருக்குதா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு அந்த நாட்ஸை சில விசேஷமாக இதுக்காக வடிவமைக்கப்பட்ட சில டூல்ஸ் இருக்குது, அதுக்கு சில டைரக்ஷன் இருக்குது, அதெல்லாம் பண்ணி நாட்ஸை கிளியர் பண்ணி விடுவாங்க. அந்த நாட்ஸ் கிளியராக கிளியராக அவர்களுக்கு இந்த நரம்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த சிம்டம்ஸ் எல்லாம் கிளியர் ஆகி நரம்பு மண்டலத்தையே பலமாகும்.
இப்போ நீங்க வர்ம புள்ளிகளை ஆக்டிவேட் பண்றதா சொன்னீங்க. இது எந்த சித்தாவினுடைய அடிப்படையில தான் இந்த ப்ராசஸ் நம்ம பண்றோமா சார்?
நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா. இது வந்து இப்போ வர்மாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சித்த மருத்துவத்தோட ஒரு பிரிவு தான் வர்ம மருத்துவம். மர்மம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மர்ம புள்ளிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மர்ம புள்ளிகள் தான் மருவி வர்ம புள்ளிகளா வந்து மாறினது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இங்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னை அண்ணா நகர் பிரான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாக்டர் பிரீத்தான்னு சொல்லிட்டு எம்டி சித்தா, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பிரான்ச்சை வந்து ஹெட்டாக இருந்து அவங்க வந்து வழி நடத்துகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வர்மாவிலையும் நல்ல எக்ஸ்பர்ட்டு, குறிப்பாக டயபெட்டிக்கில் அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டு. அப்போ இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு பேஷண்ட்ஸுக்கும் இன்றைக்கி டயபெட்டிக்கில் அந்த ஒன் டுவெண்ட்டி டேஸ் அவங்க வந்து டெய்லி வழி நடத்துவாங்க. நீங்கள் டெய்லி என்ன சாப்பிட்லாம், என்ன சாப்பிடக்கூடாது, என்ன மாதிரி லைஃப் ஸ்டைலில் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும், இந்த சிகிச்சையை நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பண்ணிட்டாலே போதும். வாரத்துக்கு ஒரு நாள் இந்த சிகிச்சையை வந்து எப்படி எடுக்கணும், அதுக்கு என்னெல்லாம் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குன்னு முதற்கொண்டு வழி நடத்தி சில ஹெர்பல் மெடிசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ்லேயே அவங்களுடைய சுகர் லெவலை படிப்படியாக இறங்கி இருக்கிறத கண் கூட பார்க்க முடியும். இதை வந்து பேஷண்ட்ஸ் வந்து எல்லாருக்கும் வந்து டெய்லி ரிப்போர்ட்ஸ் நீங்கள் அனுப்ப சொல்லுவோம். அந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா பயங்கர ஹாப்பி. ஏன்னா அவங்க வந்து மெடிசன் எடுத்து இன்சுலின் எடுத்தும் அவங்களுடைய சுகர் எப்போ பார்த்தாலும் வந்து இரநூத்தம்பது முந்நூற்றம்பதுன்னு காமிச்சிக்கிட்டு இருந்திருக்கும். இப்போ அது குறையிறத பார்க்க முடியும். சுகரோட அளவு குறையிறது மட்டும் இல்லை, அங்கே அதனுடைய மூல காரணம் வந்து குணமாகிக்கிட்டு இருக்கிறதுன்றதுக்கு இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹெச்பிஏஒன்சி மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதே இல்லை. அப்போ ஆனால் நாங்கள் மெயினாக இங்கே வரும் பொழுதே அவசியம் வந்து ஹெச்பிஏஒன்சி ரிப்போர்ட்டோட வாங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். ஹெச்பிஏஒன்சி அப்புறம் வந்து லிவரோட ஃபங்க்ஷன் டெஸ்ட், இந்த எல்எஃப்டி சொல்லுவோம். அப்போ லிவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து தரமாக வச்சுக்கிறாங்க, இல்லை கெடுத்து வச்சுக்கிறாங்களா? ஏன்னா இவர் தான் நம்ம உடலின் மருத்துவர். உடம்பை ஹீல் பண்ணுறதுக்குரிய உடம்போட டாக்டரை நம்ம கெடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த டாக்டர்கிட்ட போனால் சரியாக வரும்னு தேடிக்கிட்டு இருந்தால் எப்படி, சரிங்களா? அதனால அவசியம் நம்ம கிட்ட இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட், அந்த எல்எஃப்டி லிவர் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, கேஎஃப்டி கிட்னி எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அவர் தான் அந்த கழிவை நீக்கணும். ஏன்னா இதெல்லாம் கெடுத்துட்டு வந்துட்டா தான் டிலே ஆகும். இதெல்லாம் வந்து வரும் பொழுதே அதை செக் பண்ணிட்டு அதற்கு அவங்க முறையாக வழிநடத்தி கொண்டு போகும் பொழுது மாதம் மாதம் திரும்ப லிவரோட ஃபங்க்ஷனும் எப்படி போய்கிட்டு இருக்கு, கிட்னியோட ஃபங்க்ஷன் எப்படி போய்கிட்டு கொண்டு வரும் பொழுது ஒரு நான்கு மாதத்தில் ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸில் அவங்க அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமாக எவ்வளவு அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலும் அதிலிருந்து அவங்க அப்படியே வந்து பரிபூர்ணமாக வந்து குணமாகி அவங்க ஒரு நார்மல் லைஃப் ஸ்டைலுக்குள்ளே மாறிடுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு இங்கே அவங்க டாக்டர் பிரீதா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பேஷண்ட்ஸ் எல்லாம் அந்த ஒரு ஹாப்பியாக ஃபீட்பேக் சொல்லும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் தான்.
வர்ம புள்ளிகளை ஆக்டிவேட் பண்றது அப்படிங்கும்போது புதுசா பாக்குற நேயர்கள் வந்து பயந்துப்பாங்க, ஒருவேளை இது ரொம்ப வலியா இருக்குமோ, இது நம்மளால பண்ணிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தயக்கம் எல்லாம் இருக்கும். இந்த ப்ராசஸ் வந்து பெயின்ஃபுல்லா இருக்குமா இல்ல பெயின்லெஸ்ஸா இருக்குமா சார்?
நிச்சயமாக அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெயின் இல்லாமல் பண்ணக்கூடிய முறையை தான் நம்ம இங்கே பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முரட்டு வைத்தியமாக பண்ணக்கூடியதும் வர்மாவில் வந்து இருக்குது, சரிங்களா? ஏன்னா வர்மாவை பொறுத்தளவுக்கு ஆரம்ப கட்டத்திலிருந்தே என்னன்னா தற்காப்பு கலைகளாகவும் மருத்துவ கலைகளாகவும் தான் கொண்டு வந்தாங்க. இப்போ தற்காப்பு கலைகளாக பயன்படுத்திக்கிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுச்சு. மருத்துவ கலைகளாக பயன்படுத்துறது தான் இப்போ தோண்டி தோண்டி திரும்ப திரும்ப எடுத்து கொண்டு வந்து இருக்கிறாங்க. இப்போ நம்ம கொடுக்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அழுத்தம் தான், ஒரு புள்ளியில ஒரு மூணு நிமிடம் தான் அழுத்தம். அது நம்ம கட்டை விரல், ஆள்காட்டி விரல், சரிங்களா? அது மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷர் தான். அது பெருசாக வலியே இருக்காதுங்க. வலி இல்லாத மருத்துவம் தான் வர்ம மருத்துவம்.
நம்மளுடைய இந்த கிளினிக்ல வந்து இந்த பாத சிகிச்சை பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் வேற என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும் சார்?
அதாவது இன்னைக்கு நம்ம நார்மலாக வெளியில் பண்ணக்கூடிய மற்ற நம்ம மருத்துவ முறைகளில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஆர்கனுக்கான சிகிச்சையாக நடந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? ஆமாம். இப்போ வந்து ஒரு ஆஸ்துமா வந்துருச்சு அப்படின்னா லங்ஸுக்கு அப்படின்னு சொல்லி நடந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? கிட்னி வந்து கிரியேட்டினின் பிரச்சனை, யூரியா பிரச்சனை கிட்னிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இல்லைங்க, தனித்தனியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஹார்ட்ல பிளாக்கு அப்படின்னா உடனே அப்போ ஹார்ட் பிளாக்னு சொல்லிட்டு மட்டும் தனித்தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இயற்கை மருத்துவத்தோட ஒரு மிகப்பெரிய சாராம்சம் என்ன அப்படின்னா, அதனுடைய மூல காரணங்கள்லாம் உடலில் உச்சந்தல்லிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சில சர்க்குலேஷன்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. ரத்த ஓட்டம், நரம்பு மண்டலத்தில் ஓட்டம், அப்புறம் நிணநீர் மண்டல ஓட்டம், எண்டோகிரைன் சிஸ்டம் ஓட்டம், இப்படி வந்து நம்ம உடம்புக்குள்ள ஒரு பதினோரு சிஸ்டம் இருக்குது இல்லையா? அந்த பதினோரு சிஸ்டத்துக்கும் ஒரு சர்க்குலேஷன் மூலமா எனர்ஜி போறதும் இன்னொரு சர்க்குலேஷன் மூலமா கழிவு நீக்கிறதும் நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு கான்செப்ட்லையும் அது சம்பந்தப்பட்ட கழிவு நீக்கிறதுக்கான விஷயமே பண்றதே இல்லை. தலைவலின்றது இங்க ஏதோ கழிவு தேங்கிருச்சு. பொதுவா வலி அப்படின்னாலே அது வந்து தேக்கம் தான். அது வந்து நரம்பு ஓட்டத்தில் ஏற்பட்ட தேக்கமா, ரத்த ஓட்டத்தில் ஏற்பட்ட தேக்கமா, மன ஓட்டத்தில் ஏற்பட்ட தேக்கமா, எதுவுமே கிடையாதுங்க. நீங்க ஒரு மாத்திரை பண்ணி சாப்பிடுங்க தலைவலி போயிடும்னா எப்படி இல்லையா? அப்ப அந்த ரூட்டை கண்டுபிடிச்சு அதை கிளியர் பண்றது தான் இயற்கை மருத்துவமே. அதனால அவங்க வந்து அதோட மூல காரணத்தையும் சரி செஞ்சுக்கலாம், அந்த ஒரு மூல காரணத்தினால் வந்திருந்த கிளை நோய்களையும் சரி பண்ணிக்கலாம்.
இப்போ வயதானவங்க நிறைய பேர் வந்து கிளினிக் வந்து பண்ண முடியாதவங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் ஏதாவது கொடுக்குறீங்களா சார்?
இப்போ நம்மளுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை, மதுரை இந்த ரெண்டு இடத்துல நம்ம வந்து சர்வீஸ் கொடுக்குறோம். குறிப்பாக சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சென்னை ஆலந்தூரில் இருக்குது, சென்னை மடிப்பாக்கத்தில் இருக்குது, சென்னை அண்ணா நகரில் நம்மளுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மதுரையிலையுமே வந்து மதுரை அண்ணா நகர், அண்ணா பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லி ரெண்டு இடத்துல கொடுத்துருக்குறோம். பட்டு நீங்கள் சொல்கிற சில விஷயங்களை நாங்களுமே அதை வந்து ஃபேஸ் பண்ணோம். வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு எங்கள் அப்பா வந்து வீட்டில் இருக்கிறாங்க, எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறாங்க, மாமனார் மாமியார் வீட்டில் இருக்கிறாங்க, அவங்களாம் வர முடியலை அப்படின்ற விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணோம். இப்போ அதற்காகவே என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஸ்பெஷலாக அதுக்கு ஒரு தனி டீம், அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தனியாக ஒரு மருத்துவரின் கீழே, சரிங்களா? அவங்களும் வந்து ஒரு சித்த மருத்துவர், அந்த சித்த மருத்துவரின் கீழே இப்போ ஹோம் விசிட் சர்வீஸும் நம்ம வந்து கொடுக்குறோம். இப்போ ஹோம் விசிட் சர்வீஸும் சென்னை, மதுரை இந்த ரெண்டு இடத்துக்கு மட்டும் நம்ம வந்து கொடுக்குறோம்.
வெளியூர்கள்ல இருந்து ஆன்லைன் கன்சல்டேஷன் அந்த மாதிரி பாக்குறது.
இப்போ வெளியூர்ல இருந்தும் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அதை கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைன் கன்சல்டிங் மூலம் கொடுக்குறோம். இப்போ நம்ம சுவாசி இயற்கை மருத்துவமனையில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு மருத்துவர்கள், சித்த மருத்துவர், ஆயுர்வேத மருத்துவர், நேச்சுரோபதி மருத்துவர், இயற்கை மருத்துவர்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஏழு பேர் கொண்ட ஒரு குழு இருக்குது. இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு எந்த மருத்துவர் வேணும், இல்லை எந்த நோய்க்கு எந்த மருத்துவம் வேணும் அப்படின்றதையும் இது பண்ணிட்டு டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஆன்லைன் கன்சல்டிங் மூலமாக கொடுத்து அதற்கான சொல்யூஷன், அவங்களுக்கு டிப்ஸு, அவங்களுக்கான மெடிசன்ஸு, உணவு முறை, லைஃப் ஸ்டைலு எல்லாமே கொடுத்து பண்ணுறாங்க. ஏன்னா லாங்கில் இருந்தெல்லாம் வர முடியலங்கும் பொழுது அந்த சர்வீஸும் கொடுக்குறோம்.
பாத சிகிச்சைகள் எடுக்கும்போது அதற்கு ஏதாவது உணவு கட்டுப்பாடுகள் இருக்கா சார்?
ஒரு சரியான ஒரு விஷயத்தை கேட்டீங்க. என்னென்னா, நாங்கள் இயற்கை மருத்துவம்னு சொல்லி உள்ள ட்ராவல் பண்ணும்பொழுது எல்லா பேரும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், ஐயா நீங்களும் பச்சை காய்கறி எல்லாம் சாப்பிட சொல்லிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? சித்த மருத்துவத்துல மருந்து தரோம் அப்படின்னா, ஐயோ சித்த மருத்துவம்னா நாட்டு மருந்து நாட்டு மருந்துன்னு சொல்றாங்களே, அது வந்து எங்களுக்கு சைடு எஃபெக்ட் வருமா, பத்தியம் இருக்கா, நிறைய பேரோட கேள்வி அதுதான். ஆயுர்வேத மருத்துவம், ஐயோ கஷாயமா கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இப்ப நாங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி இதை வடிவமைச்சுக்கிறோம் அப்படின்னா, அன்றைக்கு வந்து மக்கள் வாழ்ந்த வாழ்க்கை வழிமுறைகள், அவங்களுடைய ஒர்க்கு ஸ்டைலு, அன்னைக்கு இருந்த தட்பவெப்ப சூழ்நிலைகள் எல்லாமே வேற. அதனால அந்த முறைகளை அவங்க கொஞ்சம் ஈஸியா கடைபிடிக்க முடிஞ்சுச்சு. ஆனா நாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐடி கலாச்சாரம், சரிங்களா? அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பொல்யூஷன் கண்ட்ரோலு, உணவு முறைகள், தண்ணி எல்லாமே மாறி போய் கிடக்குது. அப்ப மக்கள் அவசர உலகில் ஓடிட்டே இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு நபர் இன்னைக்கு போய் வேலைக்கு போனா பத்தாதுன்னு ரெண்டு பேருமே வந்து ஃபேமிலியோட வேலைக்கு போகக்கூடிய சூழல்லாம் இருக்குது. அப்ப காலையிலேயே அவங்க டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வேலையில போய் உட்காந்ததுக்கு அப்புறம் நாங்க அந்த கஷாயத்தை குடிங்க, இந்த இந்த மாதிரி வந்து வீட்டுல வந்து இந்த பொரியல் பண்ணி சாப்பிடுங்கன்னு சொன்னா கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் இல்லையா? அதற்காகவே எளிமைப்படுத்தி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கடைபிடிக்கிற மாதிரி உள்ள சில டிப்ஸ், எந்த பக்க விளைவுகளும் பத்தியமும் இல்லாத மாதிரியான சில ஹெர்பல் மெடிசன்ஸ், சரிங்களா? அதான் அவசியம். நீங்க தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். இது கூட நீங்க அலோபதி மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, சாப்பிட்டுக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம். அலோபதி, ஹோமியோபதி, எனி ஒன், எந்த மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னாலும் தாராளமாக இதை நீங்க வந்து எடுத்துக்கலாம். இதோட நீங்க வந்து அந்த உணவு முறையை கடைபிடிக்கலாம். அப்படிதான் ஒரு வேளை மட்டும் நீங்க முதல்ல இயற்கையா மாறுங்க அப்படின்னு ஒரு வேளை மட்டும், குறிப்பா காலை வேளை மட்டும் அவங்கள இயற்கையா வந்து மாற சொல்றோம். இயற்கை உணவுகளை கடைபிடிக்க சொல்றோம். பயங்கரமான ஹாப்பி மக்கள். ஐயோ இப்ப உடம்பே லேசா இருக்குதுங்க. அவங்களுக்கு அன்னைக்கு காலை வேளை மட்டும் இயற்கை உணவு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அன்றைய நாள் முழுவதும் எனர்ஜியா இருப்பாங்க, பிரிஸ்கா இருப்பாங்க. நைட்டு படுத்தோன்னு தூக்கம் வந்துடும். ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மலம் போகணும்ல, காலை உணவு மட்டும் இயற்கை உணவு நீங்க எடுத்து பாருங்களேன். காலையில அஞ்சு மணிக்கு டான் எழுப்பி போட்டுரும், ஈவினிங் அஞ்சு மணிக்கு டான் எழுப்பி போட்டுரும். அதான் அஞ்சு மணிக்கு அந்த மலம் போகணுன்றது உள்ளுக்குள்ள அந்த பயோ கிளாக் சொல்லுவோம் இல்லையா, அந்த கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அலாரம் கொடுத்துரும். அது இயற்கை மருத்துவத்தில் மட்டும்தான் முடியும், இயற்கை உணவுல மட்டும்தான் முடியும். அதை நாங்கள் காலையில் ஒரு வேளை மட்டும்தான் எடுக்க சொல்கிறோம். அதனால மருந்துகள் சாப்பிடப்படும் பொழுதும் எந்த பத்தியமுமே இல்லை.
சோ இந்த சர்க்கரை நோய் பத்தி நம்ம பேசும்போது நீங்க சொன்னீங்க இந்த கால் பாதத்துலதான் நிறைய பேருக்கு தொடர்ந்து பாதிப்பு இருக்கு அப்படின்றது. நீங்க சொன்ன மாதிரி இந்த வர்ம புள்ளிகளை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது இதுக்கு நிரந்தர தீர்வு அப்படின்றது கிடைக்குமா சார்?
நிச்சயமாகமா நான் தான் சொன்னேன் இல்லையா, ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே என்டர் ஆயிட்டீங்கன்னா அதுக்கு நிச்சயமா நிரந்தர தீர்வு தான். நீங்கள் பத்து வருஷம் சுகரு, பதினஞ்சு வருஷம் சுகரு, எனக்கு லிவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, ரெண்டு தடவை ஸ்டண்ட் வச்சுருக்கிறேன், சரிங்களா, கால் பாதத்தில் கட்டவரலை மட்டும் கட் பண்ணிட்டேன், எனக்கு நிரந்தர தீர்வு கொடுங்க. இன்னைக்கு நிறைய மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது, சரிங்களா? அவ்வளோதான். ஒரு பரீட்சையில் ஒரு அரியர்னா ஈஸியாக நீங்கள் ஃபைனல் இயரில் எழுதிட்டு வெளியே வந்துடலாம், சரிங்களா? நாற்பத்தெட்டு பேப்பருமே வந்து ஃபெயிலு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்போ என்ன ஆகும், அது ஒரு குறிப்பிட்ட டியூரேஷனில் வந்து காலேஜ் வந்து நமக்கு இது கொடுக்கும் இல்லையா? அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் வந்து ரொம்பவும் கிரானிக் ஆனதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் போய் வந்து ஏதாவது ஒரு இயற்கையாக சரி பண்ணிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு மக்களோட மனநிலை இருக்குது. ஆரம்ப கட்டத்தில் சரி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறோம். அதை விட முக்கியமாக, சரி ஒருவேளை நீங்கள் தான் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அனுபவப்பட்டுட்டீங்க, இந்த டயபெட்டிக்னால என்னென்னலாம் பிரச்சனை வந்துருச்சு, நம்ம உடம்பையே கெடுத்துட்டோமேன்னு அனுபவப்பட்டீங்க. அடுத்ததாக உங்களுடைய பசங்களுக்கு, உங்களுடைய பசங்களோட பசங்களுக்கு அடுத்த தலைமுறைக்காவது இது வராம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஒருவேளை வந்துருச்சுன்னா இதை நான் ஆரம்பத்திலேயே நம்மளுடைய பாரம்பரிய இயற்கை மருத்துவங்களான, நம்மளுடைய இந்திய பாரம்பரிய மருத்துவங்களான ஆயுர்வேத மருத்துவம், சித்த மருத்துவம், இயற்கை மருத்துவம், இதை நோக்கி நம்ம பயணிப்போமா? அவங்கள நம்ம அதுல டிராவல் பண்ண வச்சோம்னா கூட இந்த அறிகுறிகள்லாம் வராம நம்ம பாதுகாக்கலாமேன்னு சொல்லிட்டாவது நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அதனால நம்ம பாதிப்படைஞ்சது நம்ம வந்து உணர்ந்துக்கிட்டு அடுத்த தலைமுறையாவது பாதுகாக்கணுன்றது தான் குறிப்பா எங்களுடைய விழிப்புணர்வை கொண்டு போறோம்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் ரொம்ப அவதிப்படக்கூடிய இந்த பாத எரிச்சல், இதற்கு வந்து நீங்க நூத்தி இருபது நாள்ல எளிய முறையில டயட் எதுவும் பெருசா இல்லாம ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்க முடியும் அப்படின்ற விஷயத்த மக்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ஸோ நிச்சயமா பாக்குற நேயர்கள் உங்களை தொடர்பு கொண்டு அதற்கான நிரந்தர தீர்வு பெறட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்கம்மா, சந்தோஷம்.